திருச்சி மாவட்டம் லால்குடி கீழ வீதியில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் லால்குடி தெற்கு வீதியில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. போட்டியை லால்குடி வருவாய் கோட்டாட்சியர் ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு உறுதிமொழி வாசித்த பின்னர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
ஏய் ஏய், இந்த ஆறா மஞ்சள் சட்டை. ஆஹா, தானே இவன். ஏன்னா மஞ்சள் சட்டை முதல்ல வெளியே வந்துங்க. மஞ்சள் சட்டை வெளியே காலையில இருந்தே சரியில்லை சார். சார், நான் அப்பவே மாட்டை பிடிச்சி நிற்கும் போது நினைச்சேன்
அவனை வெளியே
சார், அவனை வெளியேற்றுங்க சார். அந்த அந்த மஞ்சள் சட்டை தம்பி இங்க வாங்க தம்பி.
மாட மாட திறக்காதீங்க.
தம்பி மஞ்சள் கலர் சிக்கிட்டேன், அப்படியே வெளியே வா.
மாட திறக்காதீங்க.
மாடு அவகாணிப்பா, அதிகாரி உத்தரவு. ஏழாட்டு மங்கலம் டீக்கடை சிவா வளர்ப்பு மையம். ஆளுடா ஆளுடா, விடுறா தம்பி. ஆறுமை ஒண்ணு விடுறாங்க. ஒரு சுத்து சுத்திடுச்சு, விடுறாங்க நண்பா. ரெண்டு விடுறாங்க நண்பா. அருமை அருமை அருமை. தோரணத்தை தாண்டிடுச்சு. மாடு பிடி மாடு. கை உள்ளே கொடூரமாதியா கொடூரமாதியா. தொட்டப்பா தொட்டப்பா. கை கை சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமை விட்றா தம்பி. ஆறுமை ஒண்ணு ஒண்ணு விட்டுறாங்க. ஆறுமை ரெண்டு ரெண்டு சுத்தி சுத்திடுச்சு. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.